ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்னைக்கு நாலாவது சப்ஜெக்டான சேவை அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். அப்பா எல்லாருக்கும் ஆறு விதமான சேவை கொடுத்துருக்கார். ஆறு விதமான சேவை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, தன் வன் தன் மனம் வாட்சா கர்மனா அப்படிங்கிறது ஆறு விதமான சேவை. ஃபஸ்ட்டு தன் அப்படின்னா சுயத்தின் சேவை. அப்புறம் வன் அப்படின்னா வாயுமண்டலத்தை உருவாக்கக்கூடிய சேவை. அப்புறம் தன் அப்படின்னா தனம், தனம்னா செல்வம், செல்வத்தால் யஜ்யத்துக்கு செய்யக்கூடிய சேவை. அப்புறம் மனதார செய்யக்கூடிய சேவை, நம்முடைய யோக பலத்தால் மற்றவர்களுக்கு குணங்களையும் சக்திகளையும் இந்த இயற்கைக்கு கொடுக்கக்கூடியது, அது மனசா சேவை. வாட்சா சேவை அப்படிங்கிறது வார்த்தைகள் மூலமாக செய்யக்கூடிய சேவை. கர்மனா சேவை அப்படின்னா நம்ம செயல்பாடுகள் மூலமாக செய்யக்கூடிய சேவை. சரி, இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ம் ஃபஸ்ட்டு சுயத்தின் சேவை தன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சுயத்தின் சேவைங்கிறது நாம் நமக்கு நாமளே செய்து கொள்ளக்கூடிய சேவை. அதுக்கு தான் நம்ம ஆத்மா அபிமானி பயிற்சி செய்கிறோம். ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா நினைவு செய்கிறோம். இந்த முழு உலக நாடக சக்கரத்தையும் நினைவு செய்கிறோம். அஞ்சு சொரூப பயிற்சி செய்கிறோம். அப்போ சுயராஜ்ய அதிகாரி, அடுத்து ரெண்டாவது சுயராஜ்ய அதிகாரிங்கிற பயிற்சி செய்கிறோம். எல்லா கர்மேந்திரியங்களையும் ஸ்ரீமத் படி நடத்துகிறோம். அப்படின்னும் போது தான் அது எல்லாமே என் எதுக்குரியது, சுயத்திற்கான சேவையாக ஆகிடுது இல்லையா? அதுதான் சுயத்தின் சேவை. இப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அடுத்து ரெண்டாவது சேவை வருது, வாயுமண்டலம். வன் அப்படிங்கிறது வாயுமண்டலம். இந்த மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் சுயத்தின் சேவை செய்துகிட்டே இருக்கும்போது வாயுமண்டலம் நல்லா வெளிப்படுது. உங்களுடைய வைப்ரேஷன்ஸ், உங்களுடைய நெருக்கத்தில் வரக்கூடியவங்க உங்களுடைய அந்த சாந்த ஸ்வரூபத்தையும் அமைதி ஸ்வரூபத்தையும் தூய்மையின் வைப்ரேஷன்ஸு உங்ககிட்டேருந்து வெளிப்படும் போது அந்த வாயுமண்டலம் நல்லா இருக்குது. அந்த வாயுமண்டலத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலையும் நல்லா இருக்குது. அப்போ உங்களை அறியாமலேயே சுய சேவை செய்யும் போது வாயுமண்டலமும் ஆட்டோமேட்டிக்காக உருவாகுது பார்த்தீங்க இல்லையா, இந்த வைப்ரேஷன்ஸ் மூலமாக. அப்போ அது கூட ஒரு விதமான சேவை தான். உங்களுடைய உள் உணர்வு, உங்களுடைய உணர்வுகள் மூலமாக வெளிப்படக்கூடிய வைப்ரேஷன்ஸ், அதுதான் வாயுமண்டலத்தை உருவாக்குது. வாயுமண்டலத்தில் உருவாக்கும் போது வாயுமண்டலம் உருவாக்கும் போது அது இயற்கைக்கும் நன்மை செய்து, உங்களை சுற்றி இருக்க ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்து. அது ரெண்டாவது சேவை. மூணாவது தன், தனம், செல்வம். யஜ்யத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சேவை, அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாயாக இருக்கலாம், எவ்வளோ கொடுத்தாலும் இல்லாதவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கும் இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய பத்து ரூ பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஒரே விதமான கணக்கு தான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அது அவங்கவுங்க வசதி ஏ வசதிக்கு ஏற்றாப்புல யஜ்யத்துக்கு ஆனால் கொடுக்கணும். இல்லாத குழந்தைங்க அங்கே பிரம்மா பாபா காலத்துலலாம் ஒரு செங்கல் வாங்கிக்கோங்க பாபான்னு சொல்லி போஸ்டரில் அனுப்பி விடுவாங்களாம் காசு. அதை பிரம்மா பாபா எடுத்து சந்தோஷப்படுவாராம். அதுபோல் நீங்களும் யஜ்யத்துக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சது, உங்கள் தேவை போக மிச்சம் இருக்குது அப்படிங்கிறது யஜ்யத்துக்கு கொடுக்கறது தான் தன சேவை. ம் இது மூன்றாவது விதமான சேவை. அப்புறம் மனசா சேவை, மனதினால் செய்யக்கூடிய சேவை, மனதிலிருந்து உங்களுடைய சக்தியை இந்த முழு உலகத்துக்கும் கொடுக்கக்கூடியது. இதே வாயு மண்டலத்தின் சேவை ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்க இல்லையா, அது வந்து நீங்கள் செய்யக்கூடிய சுய முயற்சியின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உணர்வுகள் மூலமாக வெளிப்படக்கூடியது அந்த வாயுமண்டலம். அந்த வைப்ரேஷன்ஸ், உள்ளுணர்வின் வைப்ரேஷன்ஸ் மூலமாக உருவானது தான் வாயுமண்டலம். ஆனால் இங்கே மனசா சேவைங்கிறது எப்படின்னா, மனதால் நீங்கள் சேமிச்சிங்க இல்லையா அப்பா கிட்ட சக்திகளையும் குணங்களையும் எல்லாத்தையும் சேமிச்சிங்க இல்லையா, யோகத்தில் இருந்து உங்களுடைய பாக்கியங்களெல்லாம் உருவாக்குனீங்க இல்லையா, அது அதை எல்லாத்தையும் இந்த முழு உலகத்துக்கும் கொடுக்கக்கூடியது. இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் எல்லா ஜீவராசிகளும் இந்த பஞ்ச பூதங்களான இயற்கையும் முழுமையாக தூய்மை அடையட்டும், சுகம் அடையட்டும், சாந்தி அடையட்டும், திருப்தி அடையட்டும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதார கொடுக்குறீங்க பார்த்தீங்க இல்லையா, அதுதான் மனசா சேவை. இது பெரிய பெரிய விதமான மனசா சேவை. இல்லை மற்ற ஆத்மாக்கள் உங்களுக்கு சம்மந்தம் தொடர்பில் வராங்கன்னா அவங்களுக்கு சுப பாவனை சுப காமனை வைங்க அப்படின்னு சொல்லுவார். அது கூட மனசா சேவை தான். சுப பாவனைனா இந்த ஆத்மாக்களும் நன்மை ஏற்படட்டும் அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு மட்டும் குறிப்பிட்டு கொடுக்கறது. இவங்களுக்கும் நன்மை ஏற்படட்டும், இவங்களுக்கும் தந்தையின் ஞானம் கிடைக்கட்டும், இவங்களும் அவங்கவுங்க பாக்கியத்தை உருவாக்கிக்கிடட்டும் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, சுப பாவனை சுப காமனை வைக்கிறோம் இல்லையா, நம்மளுடைய சுயத்தின் விருப்பம், அதாவது நம்ம சுய தர்மம் இருக்கு இல்லையா, ஏழு விதமான குணங்கள், அதன் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய சேவை, அதை தான் மனசா சேவை அப்படின்னு சொல்கிறது. ம் அந்த மனசா சேவை செய்யணும் எல்லாரும். அது பெரிய விதமாக கொடுக்கறது வந்து நல்ல யோகா யோக நினைவில் இருந்து நீங்கள் கொடுக்கறது முழு உலகத்துக்கும் கிடைக்கக்கூடிய சேவை. சாதாரணமாக இருக்கும்போது மற்றவர்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், சுபபாவனை சுப காமனை வைக்கிறது கூட மனசா சேவை தான். இது மனசா சேவை. அடுத்து வாச்சா சேவை. வாச்சானா வார்த்தைகள் மூலமாக செய்யக்கூடிய சேவை. வார்த்தைகள் மூலமாக செய்யக்கூடிய சேவைனா மற்றவர்களுக்கு ஞானம் கொடுக்கறதும் வாச்சா சேவை தான். மற்றவர்கள்ட்ட நம்ம நல்ல விதமாக பேசுகிறது இருக்குது இல்லையா, இனிமையாக பேசுங்க, சத்தியத்தை பேசுங்க, குறைவாக பேசுங்க, மெதுவாக பேசுங்க, உண்மையாக பேசுங்க, உண்மையானவர்களாக இருங்க, இனிமையாக பேசுங்க அப்படிலாம் சொல்கிறார் இல்லையாப்பா. அப்போ வா அடுத்தவங்களுக்கு காதுகளுக்கு இனிமை தரக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடியதும் வாச்சா சேவை தான். வெறும் ஞானத்தை சொல்கிறது மட்டும் வாச்சா சேவை கிடையாது. அடுத்தவங்க கிட்ட நல்ல விதமாக இணக்கமாக பேசுகிறது கூட இருக்கு இல்லையா, அது கூட வாச்சா சேவை தான் சொல்கிறார். ம் அடுத்து கர்மனா சேவை.
கர்மத்தின் மூலமாக செய்யக்கூடிய சேவை. யஜ்யத்தில் சென்டருக்கோ எங்கேயோ போய் போகு செய்கிறதா இருக்கட்டும், இல்லை அங்கே க்ளீனிங் ஒர்க் இருக்கும் சென்டரில், ஏதாவது ஒர்க்கு உடல் மூலமாக செய்யக்கூடிய சேவை, அது மட்டும் கர்மனா சேவை கிடையாது. வீட்லேயும் நம்ம, அதாவது இது சரண்டர்ஸ்க்கு சென்டருக்கு போகக்கூடியவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஆனால் வீட்லேயே பந்தனத்தில் இருக்காங்க, உடம்புக்கு சரியில்லை, போக முடியலை, எங்களால் சென்டருக்கு போக முடியல, நாங்கள் ஆன்லைனில் தான் கிளாஸ் கேட்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வீடே சேவா கேந்திரம்னு அப்பா சொல்லுவார். அப்படிங்கிறப்ப வீட்டில் இருந்த மாதிரியே நீங்கள் சேவை செய்யலாம். எப்படின்னா சென்டருக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே அந்த சேவை செய்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கும். வீட்டில் இருக்கும்போது வீட்டிலேயே சமையல் பண்ணுறீங்க, வீட்டிலேயே க்ளீனிங் ஒர்க்கெலாம் பார்க்குறீங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, ஒரு தண்ணி டம்ளர் மோந்து கொடு தண்ணியில் தண் ஒரு டம்ளரில் தண்ணி மோந்து கொடுக்குறீங்கன்னா கூட அது கூட ஒரு சேவை தான். அப்போ என்னால் அவ்வளோதான் முடியுன்றப்போ அப்போ அந்த சேவையை கூட நீங்கள் செய்யலாம். அதை கூட எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ அம்மா அப்பா அப்படி இருக்காங்க, இல்லை கணவன் மனைவி குழந்தைகள் அப்படி இருக்காங்கன்னா, இவங்களுக்காக நான் செய்கிறேன், என்னுடைய கணவன் மனைவி என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் செய்கிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஆத்ம உணர்வில் எல்லாருமே ஈஸ்வரனுடைய குழந்தைகள், நான் இந்த இவங்களுக்கெல்லாம் இந்த ஈஸ்வரனுடைய குழந்தைகளுக்கெல்லாம் சேவை செய்கிறதுக்காக நான் நிமித்தமாக இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஆத்ம உணர்வோடு இருந்து செய்யக்கூடியதான் சேவை. என்னுடையவர்கள் நினச்சிங்கன்னா அது கர்மத்தின் பந்தனம் ஆயிடும். விடுபட்டவங்களாக இருந்து சேவை செய்தீங்கன்னா தான் அது சேவையின் பந்தனம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவார் அப்பா. சேவை செய்கிறதுக்காக அப்பா இந்த குழந்தைகளுக்கு சேவை செய்கிறதுக்காக, இந்த ஈஸ்வரனுடைய குழந்தைகளுக்கு சேவை செய்கிறதுக்காக அப்பா என்னை நிமித்தமாக்கியிருக்காருங்க அப்படிங்கிற நினைவோடு செய்கிறதும் கர்மனா சேவை தான். சரிங்களா? இந்த ஆறு விதமான சேவையை எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட்டோம். ஓகே, சரி. இதில் அது என்ன விடுபட்டு இருந்து சேவை செய்யணும் அப்படின்னா, அதைத்தான் சத்ரு புஜ விஷ்ணு இருக்கார் இல்லையா, அவரில் அந்த அஞ்சு சொரு அந்த நாலு கைகளில் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களாக காமிச்சிருப்பாங்க. ஒன்றில் சங்கு, சக்கரம், கதாயுதம், அப்புறமேல் தாமரைப்பூ. நாலுமே நாலு விதமான சப்ஜெக்ட் நமக்கு. ஞானம்ங்கிறது வந்து அந்த சங்கு, சங்கு எழுப்பக்கூடிய ஒளி, சத்தத்தின் ஒளி, ஞான ஒளி, இல்லை ஞான வெளிச்சம்னு சொல்லுவார். அந்த சங்குன்றது ஒரு வெளிச்சம் போல், லைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நாலேஜ் is லைட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது அதுதான் அந்த சங்க உதாரணமாக காமிச்சிருக்காங்க ஞானத்தின் சப்ஜெக்ட்டுக்கு. யோகம்ன்றது என்ன? சுயதரிசன சக்கரம், அஞ்சு சொரூப பயிற்சி, ஆத்ம பரமாத்மா ட்ராமா, அந்த நினைவு இருக்கிறது தான் யோகம். அதை தான் சக்கரமாக காமிச்சிருக்காங்க யோகம்ங்கிற ரெண்டாவது டாபிக். மூணாவது தாரணை அப்படிங்கிறது கதாயுதம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞானம், குணம், சக்தி நிறைஞ்சவங்களாக இருக்கீங்களோ அப்போ மாயையை வீழ்த்தக்கூடிய அந்த கதாயுதம்.
அந்த கதாயுதத்தால் மாயையை விரட்டக்கூடியது, மாயையை அழிக்கக்கூடியதுக்காக அந்த தாரணைக்காக அந்த கதாயுதம் காமிச்சிருக்காங்க. சேவை எதுக்காக காமிச்சிருக்காங்க? சேவை எதுக்குன்னா அந்த தாமரைப்பூவை உதாரணமாக காமிச்சிருக்காங்க. தாமரைப்பூ எப்படி இருக்கும்னு பார்த்துருக்கீங்களா? தாமரை சேத்துல இருக்கும், அதாவது வேர் பகுதி சேருக்குள்ளே இருக்கும், மேலே தண்ணி நிரம்பி இருக்கும் தண்டு பகுதியில். அந்த தண்ணியிலையும் ஒட்டாமல் அந்த சேருலையும் ஒட்டாமல் தாமரைப்பூ விலகி தனியாக பூத்துருக்கும். தண்டு பகுதியெலாம் உள்ள தண்ணிக்குள்ளே இருக்கும், ஆனால் வேர் பகுதி சேருக்குள்ளே மாட்டியிருக்கும். அதே போல் நம்ம இந்த கலியுக சிக்கலுங்கிறது தான் சேறு. கலியுக பந்தனம் இருக்குது இல்லையா? தேகம், தேக உறவுகள், தேக பொருட்கள், தேக உலகாய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் சேறு போல் அதெல்லாம் நம்மளை பிடிச்சு வச்சிருக்குது, கட்டி போட்டு வச்சிருக்குது. அது ஒரு இடியாப்ப சிக்கல் போல் கொச கொச கொசன்னு இருக்கும் அந்த வேர். அது போய் சேருக்குள்ளே போய் நல்லா மாட்டியிருக்கும். ஆனால் அந்த சேரில் நம்ம அந்த கலியுகங்கிற அந்த சேருக்குள்ளே நம்ம இருந்தாலும் ஆத்ம உணர்வில் இருக்கும்போது அந்த தாமரைப்பூ போல் இந்த சேர்லேயும் ஒட்டாமல் தண்ணியிலையும் ஒட்டாமல் விடுபட்டவங்களாக இருந்து ஆத்ம உணர்விலிருந்து மற்றவர்கள் எல்லாத்துக்கும் சேவை செய்கிறதுக்கு பேர் தான் உண்மையான சேவை, ஆன்மீக சேவை அப்படின்றது அப்பா சொல்லுவார். அதுதான் அந்த ஆன்மீக பூவாக, அந்த முதல் தரமான பூவாக, அதாவது கோயிலுக்கோ அர்ச்சனைக்கோ முதல் தரமான பூ அப்படி எதுன்னு பார்த்தா அந்த தாமரை பூவை தான் சொல்லுவாங்க. அதான் தாமரை பூவை உதாரணமாக சேவைக்கு சொல்லுவாங்க. இந்த அதான் இந்த அதனால தான் அந்த சத்ருபுஜ விஷ்ணுவுக்கு அந்த சேவைக்கு உதாரணமாக தான் தாமரை பூவையும் காமிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக இதை சொன்னேன்னா, எப்போவுமே தேக ரீதியில் யாருக்கிட்டையும் ஒட்டாமல் ஆத்ம உணர்வுலேருந்து இவங்களும் ஈஸ்வரனுடைய குழந்தைகள் அப்படிங்கிற பார்வையோட உள்ளுணர்வோட சேவை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. நீங்களும் ஆத்மாவாக இருக்கீங்க, அவங்களும் ஆத்மாவாக இருக்கீங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான பாகம் இந்த ட்ராமா படி கிடச்சிருக்குது. அவங்க பார்ட்டை அவங்க பண்ணுறாங்க. உங்களுக்கும் அப்பா கொடுத்த கட்டளைப்படி ஸ்ரீமத் படி உங்களுடைய பார்ட்டை பண்ணுங்க. அப்போ நீங்களும் எந்த பந்தனங்களையும் சிக்காமல் விடுபட்டு கர்மாதீத்த நிலை அடையிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி சேவைங்கிற டாபிக் இவ்வளோ தான்.